Hi everybody, welcome to Raj Kitchens. இப்போ நமக்கு பனி வந்து இறங்கு பனி சீசன்னு சொல்லுவாங்க. இந்த டயத்தில் நமக்கு சாதம் வந்து மீதி இருந்துச்சுன்னா அதை கஞ்சியாக ஆக்கிடாதீங்க. ஏன்னா சளி 100% பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதை வந்து எப்படி நம்ம தயிர் சாதமாக மேக் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் என்ன செய்வேன் அப்படின்னா, மொதல் நாள் சாதம் மத்தியானம் சாப்பிட்ட கையோட ஒரு பாக்ஸில் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அடுத்த நாள் வந்து குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டு குக்கர் கவர் பண்ணி ப்ரெஷர் கேட்ட உடனே கீழே இறக்கி வச்சுடுவேன். இப்போ ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த பக்குவத்தில் லைட்டாக வெது வெதுப்பு தன்மை வந்ததுக்கப்புறம் நல்லா கடைஞ்சி விட்டுட்டு அதில் தேவைக்கு தக்கன உப்பு, மல்லித்தழை, பச்சை மிளகாய், அதோட பாலும் ஆற வச்சு ஆட் பண்ணிடுங்க. இது எல்லாமே வெது வெதுப்பு தன்மையில் சாதம் இருக்கும் போது ஆட் பண்ணுற மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் வேகக்கூடிய தன்மை இல்லாமல் நமக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தேவைக்கு தக்கன கொஞ்சமாக தயிர், அதிக அளவில் தயிர் ஆட் பண்ணிங்கன்னா புளிப்பு தன்மை அதிகம் வந்துடும். பார்த்து தயிர் ஆட் பண்ணிக்கோங்க.